ஆகுது, அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் பருப்பு வடை சாப்பிடலாம் வாங்க.
இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம்.
சொல்ற பேச்சு கேக்குவியா? நல்லா.
நீயும் சொன்ன சொல்.
Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக சேர்ந்து சூப்பர் ஜாலியாக என்ஜாய் பண்ண வந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபேமிலியாக சேர்ந்து இது போல் என்ஜாய் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கே போகிறோம்?
ஆண்டியப்பனூர் பிளஸ் ஜர்காமலை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்களோட சேர்ந்து போகலாம். போலாமா?
போலாம்.
உங்களுக்கு தான் வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என் தங்கம்.
வீட்டுல எந்த வேலை இல்லைன்னு சும்மா கொண்டு போறோங்க.
கார் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரம் தாங்க ஆகுது. அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் பருப்பு வடை சாப்பிடலாம் வாங்க.
அமிச்சிட்டா சொல்லிட்டு நீ ஃபோன் பண்ணி.
நல்லா இருக்குதா வடை? போச்சு.
சூப்பரா இருக்குது.
வீட்டில் செய்யறதோட இங்கே அருமையா இருக்கு.
ஏன்னா வீட்லனா நாமளே செய்யணும், கடையிலனா அப்படியே ஜாலியா வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். சுட சுட வடை.
தங்கச்சி.
வாங்க, நீங்களும் எங்களோட சேர்ந்து வடை சாப்பிடலாம். பருப்பு வடை.
அது ஏன் கிளாஸ்?
காலையில டிஃபன் பாத்தீங்கன்னா ஹோட்டல்லே வாங்கியாச்சு. இட்லி, பூரி இதெல்லாம் வாங்கிக்கிறோங்க. அங்க போய் பார்க்கலாம். ஒரு வழியா ஆண்டியப்பனூர் வந்தாச்சு.
வந்தாச்சு.
வாங்க உள்ள போய் சுத்தி பார்க்கலாம்.
சுத்தி பார்க்கலாம். சிங்கம் புலி எல்லாம்
பாருங்கள் பாருங்கள். தண்ணி நகர்ந்து உக்காரு.
ஏய், இது இறங்காது, அது எடு இட்லி எல்லாம்.
நீங்க ரெண்டாவது ஒரு இடத்துல உட்காருங்க.
எதுமா?
சுப்ரியா தாஸ், நீங்க ரெண்டு பேரும்
இதான்.
ஆன் பண்றேன்.
ஆன் பண்ணிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டியப்பனூர் டேம் வந்தாச்சு. இங்கே பாருங்க, சுற்றி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல நிற்கிறதுக்கே பயமாக இருக்குதுங்க, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. இப்போது வாங்க ஆண்டியப்பனூரில் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கே சுற்றி விளையாண்டுன்னு இருக்கிறாங்க. அவங்க ஜாலியாக விளையாடுறாங்க. அவங்க கூடவே சேர்ந்து நாமளும் என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க. எல்லாம் குரூப்பாக பாருங்க, குரூப்பாக நில்லுங்க. அப்படியே ஃபோட்டோ ரெண்டு பிடிக்கலாம். ஏய், இப்படி வாடா சூப்பர். நில்லுங்க. நிதிஷ் வா.
நடுப்பா.
ஆ வாங்க.
அனு வேணாவா? கவின் இங்கே இருக்கிற நீ? இங்கே இருக்கிறியா? ஆ, சொல்கிற பேச்சு கேட்குவியா? சொல்கிற பேச்சு கேட்குவியா?
கேட்க மாட்டேன்.
ஏ கேட்குன்னு சொல்லணும். சொல்கிற பேச்சு கேட்குவியா?
கேட்க.
தொட்டாச்சிருங்கி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா செடி செடி இப்படி தொட்டா அப்படி சின்னதாகிடும். சின்ன வயசுலலாம் ரொம்ப விளையாடிக்கிறவங்க. நீங்கள் இது போல் விளையாடி இருக்கீங்களா? முறுக்கு கடை.
நீ ஃபர்ஸ்ட் ரெட் கலர் துணி கட்டி தானே வச்சேன் கார்ல. இதான ஒரு சாதி தட்டி.
பயங்கரமான இடம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. பார்த்துட்டு பயந்துடாதீங்க. மரத்துக்கே பாம்பு மாதிரி பெயிண்ட் அடிச்சிற மாதிரி இருக்குது. இப்படி மரத்துக்கே பாம்பு மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க. பயங்கரமாக இருக்குது, மலை பாம்பு மாதிரி. புலிலே உட்காந்துன்னு ஃபோட்டோ பிடிக்கிற ஒரே கும்பல் எங்கள் கும்பலாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கூட பேசுறேன்.
இங்கே வந்து பாருங்க, எவ்வளோ பச்சை தண்ணி அப்படியே ஒரு பச்சை கலராக குடிக்குது. சாமி, பயங்கரமான பாறையாக இருக்குது. இது மாதிரி பயங்கரமான பாறை பார்த்ததே இல்லை. இப்போ சாமி எப்படிக்கு பாரு, இவ்வளோ பச்சுன்னு. நான் அங்கே நின்று தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தால் இன்னும் நல்லா இருந்ததில்ல. பீமகுளம் அப்படின்ற இடத்துக்கு வந்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பார்த்தாலும் சரி, ஒரே மலை, செடி, கொடி, பாறை அப்படிதான். பேசுங்க தானே. போதுமா டூரு?
அது சொல்லிருக்கா சொன்னல. மாமா மாமா பாருங்க.
ஏ அனு உக்காரு, ஒரு ஃபோட்டோ. கீழே போதக்குழி மாதிரி தெரியுது பாரு, பயங்கரமா.
அது அடிச்சா ஒன்று அடிச்சா முடிஞ்சு. திருப்பி இன்னொரு அடி நான் டெஸ்ட் அடிக்கிறேன்.
கவின் உனக்கு ஜோர கூட ஆட்டுவாங்களா? ஜாலிக்குதா கவின்?
மொல்லாடுமா என்ன?
கவின் ஜாலிக்குதா?
ஏன் இங்க பாட்டு பாடுங்க, ஆரிராரோ பாட்டு.
அன்னைக்கு.
ஒரு ஒருத்தர, ஒரு ஒருத்தர உக்காருங்க.
ஏய் நிதிஷ், இறங்கு வாடா.
சண்டை போடாம உக்காருங்க, ஒரு ஒருத்தரா, ஒரு ஒருத்தரா. பயப்படாத உக்காருங்க. உக்காரு. நல்லா தான் இருக்குது, உக்காருங்க.
நான் தான் மாதிரி ஒரு ரவுண்ட் உட்கார சென்னி பிடிச்சிருங்க. கொஞ்சமா போங்க உங்களுக்கு.
கவின், மண்ணு போடாத கவினை.
யாரும் நல்லா திடீர்னு கீழே விழுந்தா அப்படியே என்ன உங்களுக்கு கல்லு? யாரும் தள்ளாதடா, அப்படியே நின்னு பையன். ஏய், தள்ளாரி போச்சு. திடீர்னு கீழே
விளையாடு சித்தி, அவன் உளுந்தா உளுந்துரு கீழே. உக்கா விளையாடா.
அப்படியே ஒரு நல்லா விடுறோம். தினேஷ், நீ வா.
உளுந்துரு தட்சினி, எழு. அம்மா காட்டும்.
போச்சு.
உக்காருமா, உக்காருமா, பயப்படாத, உக்காருமா. உக்காரு, உக்காரு, உக்காரு கீழ. ஆ, விடு சரண்யா, நீ விடு.
குரங்குன்றா உன்னை. கண்ணுல போன.
கவின், மண்ணு என்ன போடுவ?
அவ்வளவுதான், இருமா, இறங்குவா.
உழுவானே தெரியுது.
கேட்டா பிடிச்சிக்குவியா?
வரலாமா, வரலாமா, வரலாமா?
நீயே வந்தாலும் விட மாட்டான்.
வரலாம், வரலாம். ஆயாவும் பேரனும் ஆடுற ஆட்டத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போடுறா தம்பி பிரேக். நல்லா இருக்குதாடா?
வாங்க, ஆள்தான்.
நீ என்ன போச்சு?
அம்மா, இப்ப ஏழு எட்டு பேரன் பேத்தி கூட ஒரு இடத்துக்கே சரியா போற மாதிரி இருக்குது. பிரேக் போடு, பிரேக் போடு, பிரேக் போட்டு நிறுத்துங்கப்பா, வண்டி ஃபாஸ்டா வருது. போட்டோ ஒரு ரெண்டு. மருத்துவத்துக்கு எங்க வசதி இல்லாத இடமா இது?
எவ்வளோ ஹைட் ஹைட்டாக போகுங்க. வா, ஹீரோ மாதிரி நடந்து வா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டூர் முடிஞ்சாச்சு. இப்போது மதியம் லஞ்சு சாப்பிட போகிறோம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா வரும்போதே வாங்கின்னு வந்தாச்சு. என்ன லஞ்சுன்னு சாப்பிடும் போது பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், 2 மணி ஆக போகுது. தெரியுதா? ஆ, இப்போ தெரியுது பாருங்கள், 2 மணி ஆகுது. இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
கொஞ்சம் தண்ணி ஊத்துறதுக்கு ஒன்று எடுத்துக்கோ.
ம்.
இரு வரா, இரு, எங்க அம்மா வராரு.
சாப்பிடுக்கே மனசு
இந்த
ம், லெக் பீஸ் சாப்பிடணும்.
ஏய் தர்ஷனா, ஏன் போடா வருவாங்க வா.
ஒருத்தர் வாடாம்மா.
நல்லா இருக்குதா?
பாத்ரூம் தான் போய்க்கிறான் ஒருத்தர் வர. வாங்கி சாப்பிடுங்க.
ரெண்டு.
அம்மா குட்டி பையன் கூட ஒன்று கொடுத்துக்கிற மாதிரி தின்னுங்கிறான்
இந்த மட்டும்
ஓகே.
தம்பி.
அக்கௌண்ட்க்கு வந்துச்சா?
செருப்புலேயே அடின்றா.
இன்னும் ஆள் கொண்டு வந்து
நல்லா இருக்குதா?
நல்லா கரியாப்புழு விதை மாதிரி இருக்குது. பார்த்துக்கிறேன் இந்த விதைய. இந்த
எனக்கு வேணும்.
கரியாப்புழு விதை இப்படி தான் இருக்கும். இந்த என்ன
தின்று கொண்டு பாரு அனுப்பா எம்மா பண்ணி வச்சு போறமா நீ போட்டுரு. அவன் கூப்பிட்டதெல்லாம் ரொம்ப நாள் கதை. கையிலே வச்சுன்னுங்கிறான், அப்படியே உயிர் வருது. நடு நடு அங்கதான் ஏற்றுவாங்க நடு பார்த்து.
விளையாடி விளையாடி டயர்ட் ஆகிட்டு இருந்தால
கவினு.
என்னெல்லாம் பிடிக்க
ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் வாங்க.
உக்கார போய்
இங்கே பாருங்க, 2 பேர் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. ம், நல்லா இருக்குது ஐஸு. கை நல்லா இருக்குது ஐஸ் தாங்க. நல்லா இருக்குதா?
நல்லா சொன்னேன்.
நல்லா இருக்குதா கவின்? நிதிஷா சாப்பிட போகிறீங்களா?
பசங்க எட்டு பெரிய ஆள் ஒரு நாளா
இதே நான் கொஞ்ச நாள் வாங்கினேன்.
பசங்க எட்டு பசங்க.
கவின் தான் ஃபஸ்ட் ஐஸ் சாப்பிடுதா? பர்பிள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பப்ளி மரம் எனக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள். எவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் பழுக்கில் எதுவும் பிஞ்சு காயாக தாங்க இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா செடி ரொம்ப காய் இருக்குது. இது மாதிரி செடி வச்சாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம செடி வச்சா எங்கே வருது? ஒரு காய் ரெண்டு காய் வந்துட்டு அப்படியே செடி பட்டு போயிடுது. இதில் பாருங்கள், கீழேருந்து மேலே வரைக்குமே சரியான காய் இருக்குது. இந்த மாதிரி செடி இருந்தால் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, வைக்கிறதுக்கும் ஆசையாக இருக்கும். எனக்கு அப்படி தாங்க, உங்களுக்கு எப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஆடியப்பனூர் டேம் வந்தாச்சுங்க. வந்துட்டு சுற்றி பார்த்துட்டே இருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற மாதிரி பூங்காலாம் இருக்குது. அங்கெல்லாம் விளையாடிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டேமை சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே காட்டுப்போம். ரொம்ப அழகாக இருக்குது டேம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இதுலேயே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எனக்கு பின்னாடி தெரியுதா பூங்கா? இதுதான் சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடுற மாதிரி பூங்காவும் அமைச்சிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூங்கா, ஒரே சூப்பராக இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ மலை, பெரிய மலை இருக்குது. அதையும் காட்டுறேன் பாருங்கள். தெரியுது வீடெல்லாம் கூட நிறைய இருக்குது. வீடு, தென்னை மரம், அது இதுன்னு நல்லா இருக்குதுங்க. பச்சை பசேல்னு. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸ் இங்கே இருக்கிறாங்க அப்பா கிட்ட. சுற்றி மலை, தண்ணி, இயற்கை சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டே இருக்காங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.